Hello, praise the Lord. நம்மை நித்தியத்துக்கும் நடத்துகிற தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீர் ஊற்றை போலவும் இருப்பாய் என்று சொல்லி அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த உலக யாத்திரையிலே தேவனே உங்களை வழி நடத்துவேன் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்களை வழி நடத்தும்படி ஒரு தேவ தூதனிடத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கவில்லை. யெகோவா தேவனே நான் உங்களை வழி நடத்துவேன். அவரே நமக்கு முன்பாய் கடந்து போகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்க இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டதை போல இரவிலே மேகஸ்தம்பமாய் இல்ல அக்னி தூண்களையோ நீங்கள் காணக்கூடாமல் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவனே உங்களை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். காரணம், அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. உங்களை ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நாளிலும் உங்களை வழி நடத்த தேவன் அவர் ஆயத்தமுள்ளவராய் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மகா பெரிய மேய்ப்பனுடைய சத்தம் நம்முடைய காதுகளிலே கேட்டு அந்த சத்தத்தின்படியே நம்மை வழி நடத்த அவர் இன்றைக்கும் ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். நாம் போய் சேர வேண்டியதான இடம் வருகிற வரைக்கும் அவர் நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாய் அக்கினி மேகஸ்தம்பமாய் இருந்து நமக்கு முன்னே கடந்து போவார். ஒருவேளை நீங்க இன்றைக்கு ஒரு நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில இவ்விதமாய் நடக்க வேண்டுமே, நான் என்னுடைய வேலை நிமித்தமாய் என்னுடைய திருமண காரியங்கள் நிமித்தமாய் நான் யோசித்து கொண்டிருக்கிறேன், அவைகளெல்லாம் வாய்க்குமா? நான் வேறு தேசத்தில் போய் செட்டில் ஆக வேண்டும், எனக்கு ஏதாவது வாய்க்குமா என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் அந்த இயேசு என்கிற நாமத்தினுடைய மகிமையை விளங்க பண்ணத்தக்க விதத்தில் அவர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். சரியான நேரத்தில் சரியான ஜனங்களிடத்திற்கும் நீங்கள் போய் சேர வேண்டும் என்று வாஞ்சிக்கிற எல்லா அந்த இலக்கையும் அடைவதற்கு இந்த மகா பரிசுத்த தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். தேவன் மேலே, இந்த வார்த்தை மேலே விசுவாசமாயிருங்கள்.
கண்டிப்பாய் தேவன் உங்களை தொடர்ச்சியாய் நடத்துவார். உங்களை பாதியில கொண்டு வந்து விட்டுட்டு, இல்லது உங்களை கண்ணுக்கு தெரியாத ஒரு காட்டில் விட்டுட்டு போகிறவர் அல்ல நம்முடைய தேவன். உங்களை உன்னதமான ஸ்தானத்துக்கு தேவனுடைய மகிமை விளங்கத்தக்க விதத்திலே உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்விலே பலங்கொண்டு தேவனை நேசிக்கத்தக்க மனம் உள்ளவர்களாய், இருதயம் உள்ளவர்களாய், ஆவியை பெற்றவர்களாய் தேவன் உங்களை வழி நடத்துவார். இந்த உலக யாத்திரையிலும் இந்த உலகத்திலும் உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆமேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனிடத்துல அவரோடு கூட நீங்க இருங்க. அப்பா சொல்றார், நான் உங்களை வழி நடத்துவேன். நாம ஒருவேளை அப்பாவுடைய கையை உதறி விட்டு நாம ஓடிவிடக்கூடாது. நாம அப்பாவுடைய கரத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த தேவனுடைய பாதுகாப்பு துணை நமக்கு இருக்கும். நம்ம சொல்றோம், தெரியாத இடத்துக்கு போகணும்னு சொன்னா நம்ம சொல்லுவோம் இல்லை, யாராவது கூட இருந்தா எப்படியாவது போயிடலாம். இல்லை வேற ஊருக்கு ஒரே நாட்டில் ஒரே மாநிலத்தில் போகணும்னு சொன்னா கூட நம்ம சொல்லுவோம், தமிழ்நாட்டில் எங்கேயாவது போகணும்னு யாராவது கூட தெரிஞ்ச ஆள் இருந்தா, இல்லை தெரிஞ்சவங்க இருந்தா தெரிஞ்சா நம்ம போயிடலாம் சொல்ல. இங்க ஏசப்பா சொல்றாரு, நான் உனக்கு தெரிந்த ஆள், I will be a good company for you. நான் உங்களுக்கு துணையாய் இருப்பேன், நீங்கள் போய் சேரும் வரைக்கும் உங்களோடு கூட தொடர்ச்சியாக இருப்பேன், கடைசி வரைக்கும் இருப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். யாருன்னா தெரிஞ்சவங்க ஏதாவது அதை பற்றி விஷயம் தெரிந்தா நல்லா இருக்குன்னு சொல்றேன்ல. இங்க அதீத ஞானம் கொண்ட தேவன் இங்க இருக்கிறார். அவரை மாதிரி ஞானம் உள்ளவர்கள் யாரும் இல்லை. உங்களுக்கு ஞானத்தை தருவார். அந்த ஞானமாகி தேவனே உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவார். யாராவது ஆறுதல் சொல்றதுக்கு இருப்பாங்களா? Here is a God with immutable love to comfort you. இந்த குறைவில்லாத அன்பு, மங்கி போகாத மாறாத அன்பை கொண்ட தேவன் ஆறுதல் செய்வதற்கு உங்களோடு இருக்கிறார். கடைசி வரைக்கும் உங்களை தப்புவித்து வழி நடத்த தேவன் இருக்கிறார். சங்கீதம் 32:8 அழகான ஒரு வார்த்தை உண்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்பாவுடைய குணாதிசயமே அதுதான். உன்னை நித்தமா உன்னை நடத்தி வறட்சியான காலங்களில், மகா வறட்சியான காலங்களில் உன்னை செழிக்க செய்ய தேவன் விரும்புகிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று அப்பா சொல்றார். உங்களை நடத்துவார். தைரியமா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. பெரிய காரியத்தை தேவனுடைய சமூகத்தில் வந்து எதிர்பாருங்கள். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நித்தமும் நடத்தத்தக்க வல்லமை உள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில அநேக நாளா ஏக்கம் கொண்டு வாஞ்சியோடு எதிர்பார்க்கிற அநேக நன்மையான காரியங்கள் கைகூடி வரும்படியாய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
நீர் எங்களுக்கு முன்பாய் கடந்து போய், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாய் கடந்து போய், அந்த மேகம் எங்களுக்கு முன்பாய் கடந்து போய் எங்களை நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் அவங்களுடைய வாழ்விலே எந்தெந்த இலக்கை அடைய வேண்டுமோ, என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ, உமக்கு சாட்சியா நிற்கும்படி தேவனே இந்த பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துவீராக ராஜா. உம்முடைய மகிமையான சமூகம் இவர்களுக்கு முன்னே கடந்து போகட்டும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் எல்லாம், ஆசீர்வாதங்கள் இந்த நாளில் இவர்கள் மேலே வருவதாக. உம்முடைய ஆறுதலும் பலன் இவர்களை இந்த நாளிலே தேற்றட்டும் ராஜா. கோடானு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.